இயேசுவின் இரக்கத்தில் நம்பிக்கை கொண்ட மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் நம்மை மனம் திரும்புதலுக்கான அழைப்பில் செவிமடுக்க அழைக்கின்றார். இன்று நமது தியானத்திற்கு வழங்கப்பட்டுள்ள திருப்பாடல் திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று. பல்லவியாக நாம் ஜெபிக்கும் வசனம், ஆண்டவரே இரக்கமாயிரும், ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம். இது பாவ மன்னிப்பின் ஒரு திருப்பாடல் என்று எல்லோரும் அறிந்திருக்கின்றோம். மேலும் இத்திருப்பாடல் தாவீது பாவம் செய்த பொழுது தன் பாவத்திற்காக மனம் வருந்தி பாடினார் என்பது பாரம்பரிய நம்பிக்கையாக இருக்கின்றது. எனவே திருஅவையானது நம் பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்கும் விதத்தில் இத்திருப்பாடலை நமக்கு படைக்கின்றது. இதில் மூன்று கருத்துக்களை இன்று நான் உங்கள் முன்பாக வைக்க விரும்புகின்றேன். முதலாவது, பாவ மன்னிப்பை கேட்டு எழுப்பப்படும் வேண்டல். தாவீது அரசர், புகழ்பெற்ற அரசர், திறமை வாய்ந்த அரசர். ஆனால் அந்த தாவீது அரசர் பாவம் செய்தார். அவர் விபசாரம் செய்தார். அவர் கொலை செய்தார். தான் செய்த பாவத்தை அவர் மறைத்தார். தான் பாவத்தை செய்த பிறகும் அதை பற்றி கவலை இல்லாமல் தன் போக்கிலே வாழ ஆரம்பித்தார். அறிக்கையிடப்படாத பாவம் அவரை வாட்டி வதைத்தது, அவரை குத்தி கிழித்தது, அவருக்கு அவமானத்தை ஏற்படுத்தியது. யாராவது தன் குற்றத்தை கண்டுபிடித்து விடுவார்களோ என்ற பயம் அவரை தினமும் வாட்டி வதைத்தது. குற்றப்பழி உணர்வை அவரிலே உருவாக்கியது. தான் செய்த தவற்றை நினைத்து நினைத்து அவர் உள்ளத்திலே அழுது கொண்டிருந்தார், வெட்கப்பட்டு கொண்டிருந்தார், நடுங்கிக் கொண்டிருந்தார். இப்படிப்பட்ட வேளையில்தான் இறைவாக்கினர் நாத்தான் அவரை எதிர்கொண்டு வந்து, நீ செய்தது தவறு என்று சுட்டிக்காட்டுகின்றார். இந்த செய்தியை கேட்ட தாவீது அரசர் அதிர்ந்து போனார், அப்படியே உறைந்து போனார். ஆனால் எழுந்தார். தான் செய்தது தவறு என்பதை உணர்ந்து கொண்டு எவ்விதமான சாக்குப்போக்குகளை, நியாயப்படுத்தும் கூற்றுக்களை முன்வைக்காமல், தான் செய்தது தவறு, ஆண்டவருக்கு முன்பாக நான் தவறு செய்தேன் என்பதை ஏற்றுக்கொண்டு, ஆண்டவரே என்னை மன்னியும் என்று மன்றாடி கேட்கின்றார்.
சாமுவேல் ஆகமம் இரண்டாம் புத்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தையில் இதைத்தான் தாவீது அரசர் சொல்கிறார். நான் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்துவிட்டேன். இதே கருத்தைத்தான் திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று நான்காவது வசனம் நமக்கு சொல்கிறது. அதில் தாவீது அரசர் உமக்கெதிராக பாவம் செய்தேன் என்று தன்னுடைய பாவத்தை வெளிப்படையாக ஏற்று தன்னை நியாயப்படுத்துவதை, தப்பித்து ஓடுவதை நிறுத்திவிட்டு ஆண்டவரே என்னை மன்னியும் என்று மன்றாடி கேட்கிறார். இரண்டாவது, கடவுளுடைய அளவற்ற இரக்கம். மனிதர்கள் தாங்கள் செய்த நிறைய தவறுகளை நினைக்கிறார்கள். தாங்கள் நிறைய தவறு செய்துவிட்டோம் என்று நினைப்பவர்கள் அதை நினைத்து வேதனைப்படுகிறார்கள். குற்றப்பழி உணர்வில் அவமானத்திலே குன்றிப் போகிறார்கள். ஆனால் ஒன்றை மறக்கிறார்கள், ஆண்டவர் மிகுந்த இரக்கமுள்ளவர் என்பதை அவர்கள் மறந்து போகிறார்கள். எனவே அவர்கள் பாவத்தை அறிக்கையிட வெட்கப்படுகிறார்கள், தயங்குகின்றார்கள், தள்ளி போடுகிறார்கள். தாவீது அரசரோ இந்த திருப்பாடலிலே ஆண்டவர் அளவற்ற இரக்கமுள்ளவராக இருக்கின்றார். எந்த அளவுக்கு நாம் அதிகமாக பாவம் செய்து இருக்கிறோமோ அந்த அளவுக்கு அதைவிட மேலாக கடவுள் இரக்கமுள்ளவராயிருந்து மன்னிக்கின்றார் என்ற நற்செய்தியை தாவீது அரசர் எடுத்துச் சொல்கின்றார். உமது அளவற்ற இரக்கத்திற்கு ஏற்ப என் குற்றங்களை மன்னித்தருளும் என்று தாவீது மன்றாடுகிறார். நாமும் மன்றாடுவோமா? மூன்றாவது, புதிய இதயத்தை படைத்தருளும் இறைவா என்று திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று பத்தாவது வசனத்தில் நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். தாவீது அரசர் தன் பாவத்திற்காக மனம் வருந்தினார். அளவற்ற ஆண்டவரின் இரக்கத்திலே நம்பிக்கை வைத்து மன்றாடினார். தன் பாவத்தை துடைத்தருள வேண்டும் என்று ஜெபிக்கின்றார். அதோடு நின்றுவிடவில்லை, தனக்கு புதிய இதயத்தையே ஆண்டவர் தர வேண்டும் என்று கேட்கின்றார். கல்லான தன் இதயத்தை மாற்றிவிட்டு கனிவுள்ள, துடிப்புள்ள, இரக்கம் மிகுந்த ஆண்டவரின் அன்பு குகந்த புதிய இதயத்தை தனக்கு தரும்படி மன்றாடுகிறார். எசேக்கியேல் முப்பத்தி ஆறு இருபத்தி ஆறில வாசிக்கிறோம், நான் உங்களுக்கு புதிய இதயத்தை அருள்வேன் என்ற அந்த இறைவாக்கை முன்கூட்டியே தாவீது அரசர் சொல்வதைப் போல இத்திருப்பாடலில் மன்றாடுகிறார். நாமும் தாவீதை பின்பற்றி புதிய இதயத்தை ஆண்டவர் தரும்படி மன்றாடி கேட்போமா? ஜெபம். இரக்கம் மிகுந்த ஆண்டவரே, நான் பாவம் செய்துவிட்டேன். இனி நான் என்னை நியாயப்படுத்த மாட்டேன். என்னை மன்னியும். நான் நிறைய பாவங்கள் செய்திருக்கின்றேன். நீர் அளவற்ற இரக்கம் உள்ளவர். என்னை உமது இரக்கத்தினால் நிரப்பியருளும். எனக்கு புதிய இதயத்தை தருவீராக. ஆமென்.